Hi friends, Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அப்டேட் வந்திருக்கு யூடியூப்பில். அதாவது ஃபஸ்ட்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். உங்களுடைய சேனலுக்கு டோட்டலாக எவ்வளோ வியூஸ் வந்திருக்கு, டோட்டலாக எவ்வளோ லைக்ஸ் வந்திருக்கு, எல்லா வீடியோவுக்கும் சேர்த்து டோட்டலாக எத்தனை பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க சேனல் ஆரம்பித்ததுலேருந்து, எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருக்குன்னு இது வரைக்கும் உங்களுக்கு பார்க்க தெரியுமா? அதை இந்த வீடியோலேயே பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, வீக்லி ரீகேப் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் ஒரு அப்டேட் கொடுப்பாங்க, அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் வரும். அதில் சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. கிரியேட்டர் இன்சைடரில் இன்றைக்கி தான் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் என்னென்னா, யூடியூப் ஆப் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா யூடியூப் ஆப், அதுலேயே உங்களுடைய சேனலுக்கெல்லாம் அனாலிட்டிக்ஸ் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்துடலாம். சேனலோட பேர் Nitheesh Manoj அப்படிங்கிறது. இந்த சேனலில் நிறைய மோட்டிவேஷன் ரிலேட்டடான வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பெட்ஸ் ரிலேட்டடான வீடியோக்கள், நிறைய vlog வீடியோக்கள், ட்ராவல் vlog இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட்ஸ் வீடியோஸும் போட்டிருக்காங்க. சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி வீடியோஸ்க்கெல்லாம் லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க எப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். நீங்களும் உங்கள் சேனலை இதே மாதிரி செக் பண்ணுங்கள். அப்போ தான் சேனலை செக் பண்ணிங்க, அந்த வீக்லி ரீகேப்பில் ஒரு நியூ அப்டேட் வந்துருக்கலாம், அதை செக் பண்ணிங்கனாலே தெரியும் உங்கள் சேனல் க்ரோத் ஆகிட்டு இருக்கா இல்லை டவுன் ஆகிட்டு இருக்கா அப்படிங்கிறது. சரி வாங்க பார்ப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய சேனல் டேஷ்போர்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது நம்மளுடைய இன்னொரு சேனல். இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல மேனேஜ் வீடியோஸுக்கு பக்கத்துலேயே வந்து அனலைட்டிக்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அனலிட்டிக்ஸ் ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் டோட்டல் வியூஸ் எவ்வளோ அப்படிங்கிறது இங்கேயே தெரியும். அதாவது 1.10 மில்லியன், 10 மில்லியன்னா 1 கோடின்னு நினைக்கிறேன். அப்போ 110 மில்லியன் வியூஸ் போயிருக்கு டோட்டலாக சேனல் ஆரம்பித்ததுலேருந்து. 3.1 மில்லியன், கிட்டத்தட்ட 30 லட்சம் லைக்குக்கு மேலே கொடுத்துருக்காங்க சேனல் ஆரம்பித்ததுலேருந்து. கமெண்ட்ஸும் அதே மாதிரி ஷேர் பண்ணதும் இந்த இடத்துலையே காமிக்கும். டோட்டலாக 254K comments, 83 shares, 83 shares. இதில் இந்த ரீசெண்ட் வியூஸ் அதுவும் காமிக்கும். லாஸ்ட்டு 7 நாளையில் எவ்வளோ வியூஸ் போயிருக்குன்னு காமிக்கும். இதில் weekly recap, your weekly recap இந்த இடத்துல இருக்கா, இதை கிளிக் பண்ணுவோம். ஓகே, வீக்லி ரீகேப்பை கிளிக் பண்ணோம் அப்படின்னம்னா இப்போ இதில் இங்கே வந்துருச்சு பார்த்தீங்களா, எத்தனை வீடியோ போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். இதில் என்ன நியூவாக அப்டேட் வந்திருக்கு அப்படின்னா, இதுதான் நியூவாக வந்திருக்கு அப்டேட். லாஸ்ட்டு 4 வாரத்தில் சேனலோட க்ரோத் எப்படி இருந்திருக்கு அப்படின்ட்டு. இது 11 நவம்பர் ஃபஸ்ட்டு வாரம் இப்படி இருந்திருக்கு, ரெண்டாவது வாரம் க்ரோத் இப்படி இருந்திருக்கு, மூணாவது வாரம் க்ரோத் இப்படி இருந்திருக்கு, நாலாவது வாரம் இந்த அளவில் க்ரோத் இருந்துக்கிட்டு இருக்குது, அடுத்தது அஞ்சாவது வாரம் எவ்வளோ க்ரோத்தில் இருக்குது அப்படிங்கிறத சேனலில் புதுசாக அந்த அப்டேட் கொண்டு வந்து காமிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த அப்டேட் வந்துருச்சா இல்லையான்னு சொல்லுங்கள். ஓகே,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்டேட் என்ன அப்படின்ட்டு பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் சேனலுக்கு 1000 சப்ஸ்கிரைபர் உடனே வேணும், இல்லை ப்ளஸ் உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் வேணும், இல்லை உங்கள் சேனலை நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 80 56 11 80 43 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். பெய்ட் சர்வீஸ் தான், அதற்கான டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி.